வணக்கம். அம்பேத்கர் நினைவு தினம் AITUC புகழஞ்சலி. இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினமான இன்று மாவட்ட தலைநகர் அரியலூர் காலையில் 8:30 மணிக்கு பேருந்து நிலையம் எதிரே உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு AITUC சுகாதார தொழிலாளர்கள் சார்பாக அரியலூர் நகராட்சி அலுவலகத்தில் இருந்து சங்கத் தலைவரும் உள்ளாட்சித்துறை சம்மேளன மாநில செயலாளர் தோழர் டி. தண்டபாணி தலைமையில் நகராட்சி AITU செயலாளர் நல்லுசாமி மாரியப்பன் முன்னிலையில் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் நகராட்சி தொழிலாளர்கள் சிவஞானம், பெருமாள், வெங்கடேசன், முத்தையன், கலையரசி, செல்வி, சின்னபொண்ணு, தமிழரசி, காத்தவராயன் மற்றும் ஜெயங்கொண்டம் ஒன்றிய CPI துணை செயலாளர் டி.கே. காத்தவராயன், ராமன் உள்பட திரளாக கலந்து கொண்டனர். மாலை அணிவித்து தோழர் தண்டபாணி பேசும்பொழுது, இன்றைக்கு பாகுபாடு இன்றி அனைவரும் வாக்கு அளிக்கும் உரிமை சட்டமாக்கிய டாக்டர் அம்பேத்கர் புகழை விளக்கி பேசினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சட்டம்தான் இன்றைக்கு அமுலில் இருக்கிறது. அந்த சட்டத்துக்கே இன்றைக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லாரும் ஓட்டு போடுகிறோம் என்றால் அம்பேத்கர் போட்ட சட்டம் தான். அதுக்கு முன்பு ஓட்டு கிடையாது. சுதந்திரத்துக்கு முன்னாடி படித்தவனுக்கு மட்டும்தான் ஓட்டு, படிக்காதவனுக்கு ஓட்டு கிடையாது. பணம் உள்ளவனுக்கு மட்டும்தான் ஓட்டு, சொத்து உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு, மற்றவர்களுக்கு ஓட்டு கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் போட்ட சட்டம் தான் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் படித்தவனாக இருந்தாலும் படிக்காத இருந்தாலும் நாட்டில் பிறந்த அத்தனை பேர்களுக்கும் ஓட்டு போடக்கூடிய உரிமையை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். அதை மறந்துவிட முடியாது. இப்படி பல்வேறு சட்டங்கள் இருந்தாலும் இன்றைக்கும் அடக்குமுறை, இன்றைக்கும் தீண்டாமை, இன்னைக்கும் கொடுமைகள் நடக்கிறது. எனவே இந்த அம்பேத்கர் நினைவு தினத்தன்று நாமெல்லாம் அவரை நினைவு கூர்ந்து இப்படியாப்பட்ட அநீதிகள் யாருக்கும் ஏற்படக்கூடாது, ஒடுக்குமுறை ஏற்படக்கூடாது, யாரையும் ஒதுக்கக்கூடாது, எல்லா மக்களும் சமம்தான் என்கின்ற அடிப்படையில் நாமெல்லாம் பாடுபட வேண்டும், அந்த நினைவில கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 6 என்றால் அம்பேத்கர் நினைவு தினம், ஏப்ரல் 14 என்றால் அம்பேத்கர் பிறந்த நாள். அதை நாம் மறக்கவே கூடாது. அது நம்மளை மாதிரி அடித்தட்டு தொழிலாளி வர்க்கம் அதை மறக்கவே கூடாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நகராட்சியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அதே போல ஜெயங்கொண்டம் தோழர் காத்தவராயன் உட்பட எல்லோரும் வந்து அவருக்கு இந்த மாலையை அணிவித்து மரியாதை செலுத்திருக்கிறோம். உங்கள் அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வணக்கம் விடைபெறுவோம்.